அவரை எப்படி இயேசுவானவர் அசட்டை பண்ணினார்கள்? எந்தெந்த இடத்துலலாம் இயேசுவானவர் அசட்டை பண்ணுறாங்க? அதாவது அவரை கண்டுக்கவே இல்லை, அல்லது அவரை கேவலமாக சாதாரணமாக பேசுகிறாங்க. எங்கெல்லாம் பேசுனாங்க இயேசுவானவரை குறித்து? ஹாய், அந்த நாட்களில் யாராவது ஒருத்தர் வந்து பிரசங்கியாக வர வேண்டும் என்றால் யாராவது ஒரு ரபி கிட்ட படிச்சிருக்கணும். ஆக எப்பவுமே அவர் சொல்லும் பொழுது இந்த ஹில்லேல் ரபி என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த கமாலியேல் ரபி என்ன சொல்லுகிற சொன்னார் என்றால் அப்படின்னு சொல்லி அந்த ரபியை தான் கோட் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும், ரைட்டா? ஆனால் இயேசுவானவர் என்ன சொல்றார்? சரீரம் தீட்டுப்படக்கூடாது, இருதயத்தில் சீசர் வந்து ராஜாவாக இருக்கலாம்.
ஆனா இருதயம் தீட்டுப்படலாம்.
வேடிக்கையா இல்லை? இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். சால்வேஷன் டிவி நேயர்களே, உங்களோடு கூட நாங்களும் அல்லது எங்களோடு கூட நீங்களும் வேத வசனத்தை ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். விசேஷமாக அப்போஸ்தலர்கள் எப்படி சுவிசேஷத்தை அறிவித்தார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே பிலிப்பு என்பவர் எப்படி சுவிசேஷத்தை அறிவித்தார், அதில் விசேஷமாக அவர் பழைய ஏற்பாட்டிலிருந்து ஏசாயாவுடைய புத்தகத்திலிருந்து அவர் எடுக்கிறார். ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம், ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம். நாம் இப்பொழுது ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம், அதாவது இரண்டாவது பகுதியாக ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த நிகழ்ச்சியிலே முதல் இரண்டு வசனங்களை பார்த்தோம். அந்த இரண்டு வசனங்களிலும் எங்கள் மூலம் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? அநேகர் விசுவாசிக்கவில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. கர்த்தருடைய புயம், அதாவது அவருடைய வல்லமையாகிய சுவிசேஷம் யாருக்கு வெளிப்பட்டது என்று சொல்லி பார்த்தோம். அடுத்ததாக இளங்கிளையாக வறண்ட நிலத்திலிருந்து துளிக்கிற வேராக இயேசுவானவர் எழும்பினார். அதை நாம் பார்க்கும் பொழுது விசேஷமாக அவர் வந்து ஒரு இந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இல்லை, அவர் லைம் லைட்டில் இல்லை, அதாவது சென்ட்ரல் ஃபோக்கஸ் லைட்டில் இல்லை. அவர் வந்தார்னா சாதாரணமாக வந்துட்டு சாதாரண போகிறார் எல்லாரும். அவருக்கு முன்பதாக அழகு இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவரை பார்க்கும் பொழுது எப்படியெல்லாம் அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். இது இந்த இது அந்த ரூபம் இல்லை, அழகு இல்லை, சௌந்தரியம் இல்லை அப்படின்னு வரும் பொழுது ஒரு பகுதியை மட்டும் நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லிட்டு போகலாம்னு நினைக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களில் எனக்கு பார்த்தீங்கன்னா, பிலாத்து இவரை வந்து விசாரிக்க வருகிறார். பத்தொன்பதாவது அதிகாரம் பிலாத்து விசாரித்து முதல்ல என்ன செய்கிறார், அவரை பிடித்து அடிக்கிறார். அப்புறம் சேவகர் முள்ளினால் அவர் சிரசில் மேல் வைக்கிறார்கள். யூதருடைய ராஜாவே என்று சொல்லுகிறார்கள். பிலாத்து மறுபடியும் அவரை வெளியில் கொண்டு வர்றார். இவரிடத்துல ஒரு குற்றமும் காணவில்லையே என்கிறார். நான் என்ன செய்யட்டும்? மறுபடியும் அந்த இயேசு முள்முடி சிவப்பு அங்கி தரித்தவராய் வெளியே வந்தார். அப்பொழுது பிலா பிலாத்து அவர்களை நோக்கி, இதோ இந்த மனுஷன்.
நீங்கள் ஆளை கொண்டாந்து வச்சிங்க. இப்போ என்ன ஏன் அப்படி காட்டுறாருன்னா, இது வரைக்கும் அடித்து அவருடைய சரீரமானது அந்த கேடு அடைந்து இப்போ பிலாத்து கொண்டாந்து காட்டுறதுக்கு காரணமே என்னன்னா, இந்த அடியை பார்த்தாவது மக்கள் வந்து பரிதாபப்பட்டு விட்டுருவாங்களா? ஒரு மனித அடிப்படை பரிதாபம், ஒரு மனிதாபிமான ஒரு குறைந்தபட்சம் பரிதாபமாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாரு. ஆனால் என்ன நடக்குது? ஆறாவது வசனத்தை வாசிங்க.
பிரதான ஆசாரியரும் சேவகரும் அவரை கண்டபோது சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள்.
பிரதான்
அதற்கு பிலாத்து, நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்றான்.
சில வேளை அறையுங்கள். ம். ஆக அவர் முழுவதுமாக அசட்டை பண்ணப்பட்டவராக இருந்தார் அவருடைய வாழ்க்கையில். இயேசுவானுடைய வாழ்க்கையை குறித்து இதான் பண்ணோம். அதாவது இந்த மறுபடியும் இந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்டை பார்த்தா அது வந்து குரூயல் பிக்சர் மாதிரி இருக்குது, ஒரு கொடூரமான ஒரு பிக்சர் மாதிரி தெரியுது. அவரை பார்க்கத்தக்க அவருக்கு ரூபம் இல்லாது, அவருடைய அழகு இல்லாது, சிதைந்து போன ஒரு சரீரம் தான் அவருக்கு இருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவர். ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம்.
ரெண்டு தடவை சொல்றார், அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவரை எப்படி இயேசுவானவர் அசட்டை பண்ணினார்கள்? எந்தெந்த இடத்துல இயேசுவானவர் அசட்டை பண்றாங்க? அதாவது அவரை கண்டுக்கவே இல்லை, அல்லது அவரை கேவலமாக சாதாரணமாக பேசுகிறாங்க. எங்கெல்லாம் பேசுனாங்க இயேசுவானவரை குறித்து?
பாவிகளின் சிநேகிதர்னு சொல்லுவாங்க.
பாவிகளின் சிநேகிதர் என்கிறார். ஆமாம் என்கிற எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் பாவிகளோடும் பரியாசக்காரரோடும்
பெயெல்செபூலுக்கு தலைவன், பெயெல்செபூலுடைய தலைவன்.
என்னங்க பெயல்செபூல் ரெண்டாவதாக எடுத்தோம்.
பிசாசுகளின் தலைவர்.
அதாவது பிசாசுகள் என்ன தலைவினாலே பிசாசுகள் ஓட்டுகிறான். இதெல்லாம் எவ்வளோ பெரியது. அப்போ தான் இயேசுவானவர் சொல்கிறாரு, மனுஷகுமாரனுக்கு விரோதமாக பேசினா பரவாயில்ல, நான் பரிசுத்த ஆவியினாலே நெவரட்டேன்னா பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பேசாதீங்கிறப்ப கொஞ்சம் அதையாவது கொஞ்சம் மரியாதை வச்சிங்கிறாரு. வேற எங்கெல்லாம் சொல்கிறாங்க?
அவர் ஓய்வு நாளை குறித்து பேசும்பொழுது அவர் அசட்டம் பண்ணினாங்க.
ஆ என்னது எப்படி அசட்டை பண்ணாங்க?
அவர் வந்து ஓய்வு நாளை மாத்துறாரு அப்படின்னு சொல்லி ஜெபாலயத்திலே அவரை குறித்து
ஓய்வு நாளை மாற்றுகிறாது என்று சொல்லி எல்லாம் கொஸ்டின் பண்ணுறாங்க எல்லாருமே. வேற எங்கெல்லாம் வேற எங்கெல்லாம் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார்?
உங்களுக்கு இயேசுவை நாங்கள் விடுதலை செய்யட்டுமான்னு கேட்குறாங்க.
ஆ
இல்லை, இயேசு எங்களுக்கு வேணான்னு சொல்லி அசட்டை பண்ணி பரபாசு பரபாசு எங்களுக்கு விடுதலை செய்யுங்க.
வேண்டாம், எங்களுக்கு கொலைகாரனை கொடுங்க அப்படின்னு. இதுதான் பே பரபாசை விடுதலை செய்யுங்க. இதுதான் பேதுரு.
பகிரங்கமாக இயேசுவை மறுதளிக்கிறாங்க.
ஆமாம், இதான் பேதுருவானவர் ரெண்டாவது தடவை அவர் பிரசங்கம் பண்ணும் பொழுது மூன்றாவது அதிகாரத்தில் ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், கொலைபாதகனை விடுதலை செய்தீர்கள்.
செய்தீர்கள்,
வேடிக்கையா இருக்குல்ல, ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், கொலைபாதகனை விடுதலை செய்தீர்கள்.
கொலை செய்தீர்கள்.
அசட்டை பண்ணப்பட்டவர். வேற எங்கெல்லாம் வேற எங்கெல்லாம்?
இந்த ஆலயத்தை மூன்று நாளுக்குள்ள எழுப்புவேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
அப்போ இந்த ஆலயத்தை கரெக்டாக நாற்பது நாள் ஆச்சு.
எவ்வளோ நாளாச்சு உன்னால முடியுமா என்ன நீ பேச தெரிஞ்சுதான் பேசுறியா? ஆனால் அவர் சொன்னது தன்னுடைய சரீரத்தை, அதாவது நீங்கள் இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், இது எவ்வளோ வருஷம் ஆனிச்சு அப்படின்னு சொல்லி அவங்க காட்டுறாங்க. ரொம்ப கே சாதாரணமாக பேசுகிறாங்க. வேற எங்கெல்லாம்
யூதாஸ் காரியத்தை பெரிய ரட்சிப்பை இழந்து இயேசு கிறிஸ்துவை தான் வாழ்க்கையில் முற்றிலுமே அசட்டை பண்ணி போட்டு
ஏன் ஏன் யூதாஸ் காரியத்தை அசட்டை பண்ணி போட்டான்.
இல்லை ஒரு தவறான முன்னுதாரணத்தை அவன் காமிச்சிட்டு போயிட்டான் யூதாஸ்.
ஆமாம் ஆமாம், பேதுருவே அசட்டை பண்ணார்.
காட்டி கொடுத்தான் அவன், மறுதலித்தார்.
ஆமாம், பே பேதுருவே அசட்டை பண்ணார். மூன்று தடவை அவர் வந்து வேலைக்காரிக்கு முன்பதாக அவர் மறுதளிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள வந்தார். சீஷர்கள்லாம் ஓடி போனாங்க. வேற என்ன? ஏரோது, மைக் வாங்கிக்கங்க.
ஏரோது அவரை அசட்டை பண்ணினார்.
ஏரோது அசட்டை பண்ணார். என்ன அசட்டை பண்ணார்?
அவர் மே- அவர் மேலே அங்கேயே இப்போ போத்தி இவர் இவனை நன்றாக அடிங்கள் அப்படி ராஜாவான்னு சொல்லிட்டு அசட்டை,
நீ ராஜாவா அப்படின்னு கேட்குறாரு. ஆ, அங்கியை போட்டு ஒரு சிகப்பு அங்கி, அவர் போட்டிருந்த ஒரு சிகப்பு அங்கியை போட்டு என்ன ராஜா வாழ்க அப்படிங்கிறாரு.
இவனை நன்றாக அடியுங்கள் சொல்லிட்டு பிலாத்தின் இடத்துல அனுப்பு.
எவ்வளோ எவ்வளோ இதாக இருக்கும் இல்லை, ராஜா வாழ்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அவர் தெரியாமல் சொன்னாலும் அதுதான் உண்மை. அவர் ராஜாவே ராஜாவை வாழ்க என்று சொல்லக்கூடிய வாயில வைக்கிறார். வேற எங்க அசட்டை பண்ணப்பட்டிருந்தார்?
தாகத்துக்கு இயேசு தண்ணீர் கேட்டார்,
தண்ணி கேட்கும்போது
ஆமாம்,
காடியை கொடுத்து அவர் அசட்டை பண்ணாங்க.
கசப்பான கடையை கொடுத்தாங்க.
ஆ, கசப்பான காடியை கொடுத்தார்கள்.
கசப்பான கடையை கொடுத்தார்.
ஓடி வந்து கொடுக்குறாங்க. வேற எங்கெல்லாம் அசட்டை பண்ணுறாங்க?
எதிர் வீட்டில் அவரை உயிரோடு எழுப்பும் போது அவரை சிரித்தார்.
எங்க எங்க எங்க
எவருடைய வீடு
ஜெபாலய தலைவர்
ஆ, வீட்டில் எல்லாருமே எல்லாருமே கிண்டல் அடிக்கிறாங்க. அதை மரித்து போகவில்லை என்று சொன்னால் என்னப்பா இப்போ தான் நாங்கள் பல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம், என்ன நீ இப்போ மரித்து போகவில்லை என்கிற அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வேடிக்கையாக பண்ணுறாங்க. லாசரு மரித்து போன போதும் அங்கேயும் இதே தான் பண்ணுறாங்க. நாலு நாள் ஆயிடுச்சே அப்படின்னு. ஆ,
சகேயுவின் வீட்டுக்கு போகும்போது ஜனங்கள் எல்லாம் இவன் பாவியான மனுஷன் வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
பாவியான மனுஷன் வீட்டுக்கு போகிறாரே அப்படின்னாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஸ்திரீ வந்து அவருடைய பாதத்தை தொட்ட போது, இந்த ஆள் ஒழுங்கான ஆள், இந்த ஆள் தீர்க்கதரிசியாக இருந்தா
ஆ அவ பார்த்து அவர் தைலம் பூசி கழுவும் பொழுது யார் தொடுறான்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அவ யாருன்னு தெரியும்.
எவ்வளோ கே எவ்வளோ கேவலமா இவர் இவர் சரியான ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வேற எங்கெல்லாம் அசட்டை பண்ணுறாங்க.
சமாரியா ஸ்திரியோட பேசும் பொழுதும்
சமாரியா ஸ்திரியோட மத்தியான நேரத்தில் இவர் என்ன இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு, ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வேற வேற கள்ளர்கள் ரெண்டு பேருமே அசட்டை பண்ணுறாங்க.
சிலுவையில கள்ளர்கள் ரெண்டு பேருமே.
ஒரு ஆள் வந்து ரொம்ப தெ ரெண்டு பேருமே முதல்ல ஆரம்பித்து ஒரு ஆள் கொஞ்சம் மாறிட்டார். வேற என்ன செய்கிறாங்க?
பிலாத்து.
பிலாத்து அசட்டை பண்ணார். பிலாத்து அசட்டை சத்தியத்தை சொல்ல, சத்தியமா சத்தியம்னா என்னய்யா, எத்தனை கிலோன்னு கேட்குறாரு. இல்லை அப்படிதான் கேட்குறது, அப்படிதான் இருக்கு. சத்தியமாவது யாது? சத்தியமாவது யாது கிடையாது, சத்தியமானது யாருன்னு கேட்டிருக்கணும் அவர்.
ம்
ஏன்னா இயேசு கிறிஸ்துவே சத்தியம். வேற என்ன வேற என்ன சொல்கிறாங்க?
சிலுவையில் அவர் அறையப்பட்ட பின்புதான் இப்போ அந்த பக்கம் போகிறவர்களை வந்து தங்க தலையை துலுக்கி அவரை அசட்டை பண்ணாங்க.
துளைக்கு எல்லாருமே அசட்டை பண்ணாங்க, எல்லாருமே நீ கீழே இறங்கி வாங்கினாங்க. அதுக்கு முன்பதாக எல்லாருமே சொல்கிறாங்க, ஏன் இயேசுவானவரை ஏற்றுக்கொள்ளவில்லை? நாச ஏன்னா நாசரேத்திலிருந்து ஒரு நன்மை வருமா?
நன்மை பிறக்குமா?
இந்த இந்த நம்ம திருநெல்வேலியில் உள்ள நாசரேத்தை சொல்ல, அதுலேருந்து நிறைய நன்மைகள் வந்திருக்கிறது, நிறைய நன்மைகள் வந்திருக்கிறது. ஆனால் அந்த நாசரேத்தை சொல்கிறாங்க, அந்த நாசரேத்திலேருந்து என்ன நன்மை வருமா?
தீமையும் வந்திருக்கு.
ஏன்னா இது வந்து இன்னொரு ஒரு பிரதேசத்தில் இருக்குது. அந்த பிரதேசத்தில் எந்த தீர்க்கதரிசியும் வரமாட்டாங்க. எப்படி அங்கேருந்து வர முடியும்? கலீலியா இருந்து யாராவது ஒரு தீர்க்கதரிசி வந்ததுண்டா? உங்களுக்கு தெரியாது கலீலியா வந்து தீர்க்கதரிசி வந்திருக்கிறாருன்னு.
யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது வசனத்துல பிலிப்பு நாத்தானுவேலை கண்டு என்ன சொல்றாரு? பிலிப்பு வாசிமா
பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான்.
நல்லா சரியா, மறுபடியும் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றார்.
அதற்கு நாசரேத்தூரான் இயேசுவே என்றான்.
ஆமா, இவர் யாரு? நாங்க மோசே சொன்ன தீர்க்கதரிசியை பார்த்தோம், அவர் நாசரேத்திலேருந்து வந்திருக்கிறாரு, அவர் இயேசு.
ம் அது இயேசு.
அதற்கு நாத்தான், நான் நாத்தானுவேல் என்ன சொல்றாரு?
நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமோ என்றான்.
நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமோ என்றார்.
அதற்கு பிலிப்பு வந்து பார் என்றான்.
அதுக்கு பிலிப்பு என்ன சொன்னாரு? வந்து பார் என்று சொன்னார். நீ வந்து பார், உன்னை வந்தால் தெரியும். இந்த ஜனங்கள் அநேகர் அவருடைய வாஸ்த வார்த்தையை கேட்குறாங்க. எல்லாரும் கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, நல்லா நல்லா பேசுகிறாரு, ரொம்ப நல்லா பேசுகிறாரு அப்படின்றாங்க. யோவான் எழுதுகிற சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு வசனங்கள்ல என்ன இருக்குன்னா, அப்பொழுது ஜனங்களை அநேகர் இந்த வசனத்தை கேட்ட பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இவர் மெய்யாகவே இவர் தீர்க்கதரிசியானவர் என்று சொல்றார். வேறு சிலர் இவர் கிறிஸ்து என்றார்கள். வேறு சிலர் கிறிஸ்து கலிலேயால இருந்தா வருவார். எல்லாம் அவங்க டயலாக் பாருங்க, இவர் தீர்க்கதரிசி இல்லை, இவர் கிறிஸ்து. ஏ கொஞ்சம் யோசிப்பா, கிறிஸ்து கலிலேயால இருந்தா வருவார். அப்புறம் தாவீதின் சந்ததியிலும் தாவீது இருந்த பெத்லகேம் ஊர்லேருந்து கிறிஸ்து வருவார் என்று வேத வாக்கியம் சொல்ல, அடே பாவிகளா, இதுதானே தாவீது ஊர்ல பிறந்தவர் தானே அவரு, கொஞ்சம் கூட தெரியல. ஏன்னா அவங்க எல்லாருமே இதை மாதிரி தான் அசட்டை பண்ணுறாங்க. ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி மூன்று வசனங்கள் வரல, அவர்களை சிறை அவரை பிடிக்க மனதாக இருந்தார்கள், ஆகிலும் ஒருவனும் அவர் மேல் கை போடவில்லை. என்ன சார், பின்பு சேவகர் ஆசாரியடத்துக்கு வந்து திரும்பி வந்தாங்க, வெறுங்கையாக வந்திருக்காங்க. அவர் கேட்கிறார் அவரை நோக்கி, ஏன் அவரை கொண்டு வர அவனை கொண்டு வரவில்லை? சேவகர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலும் பேசினதில்லை அப்படின்னு கேட்கும்போது பரிசேயர் கேட்குறான், நீங்களும் வஞ்சிக்கப்பட்டீங்களா? உங்களையும் அவர் ஏமா உங்களுக்கும் தொப்பி கொடுத்துட்டாரா தொப்பி கொடுத்துட்டாரா பன்னு கொடுத்துட்டாரா பல்பு கொடுத்துட்டாரா?
உங்களை ஏமாத்திட்டாங்களா?
ஆசாரியர்களாவது பரிசேயர்களாவது யாதொருவர் அவனை விசுவாசித்து வந்தா நாங்கள் யாராவது விசுவாசிக்கலாம். வேத சத்தியத்தை அறியாதிருந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள். உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுடா, நீங்கள் சபிக்கப்பட்டவன் சொல்லிட்டு போறாரு. ஹா, அப்போ ராத்திரியிலே அவரிடத்துல வந்தவனும் அவர்களில் ஒருவனுமாகிய நிக்கொதேமு என்பவன் அவர்களை நோக்கி, ஒரு மனுஷன் சொல்வதை கேட்டு அவன் செய்கைகளை அறிவதற்கு முன்னே அவனை ஆக்கினைக்குட்படுத்தலாம் என்று நம்முடைய நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதா? நியாயமா இப்போ கேட்கிறாரு. அதுக்கு என்ன, உடனே எல்லாரும் இவர்கிட்ட பாஞ்சிட்டாங்க.
நீ கல்லேக்காரனா?
என்ன சொல்ற? அதற்கு அவர்கள் வாசிங்க, நீரும் கலிலேயனோ
நீரும் நீரும் கலிலேயனோ? கலிலேயாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியும் எழும்புகிறதில்லை என்பதை ஆராய்ந்து பாரும் என்றார்.
ஆராய்ந்து பாரும் என்றார்கள். ஆக எப்படி அசட்டை பண்ணப்பட்டிருந்தார்? கலிலேயாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியும் வரமாட்டாங்க, நாசரேத்திலிருந்து நன்மை பிறக்காது. இவர் நாசரேத்து ஊரார், கலிலேயா பகுதியார், இவர் அசட்டை பண்ணப்பட்டவர். எனக்கு இந்த கடைசி வசனம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த கமிட்டி மீட்டிங் முடிஞ்சுட்டு எல்லாரும் போயிடுவாங்களே, பின்பு அவரவர் தங்கள் தங்கள் வீட்டுக்கு போனார்கள்.
மீட்டிங், ஈட்டிங், அப்புறம் நெக்ஸ்ட் மீட்டிங், ஃபினிஷ்ட்.
Meeting eating.
எவ்வளோ அசட்டை பண்ணப்பட்டிருந்தார் அவருடைய சகோதரர்கள். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் தான் நிறைய வருது, ஏழாவது அதிகாரம். ஏய், நீ நீ ஃபேமஸ் ஆகணும்னா இங்கெல்லாம் இந்த இந்த மேஜிக்கெல்லாம் காட்டாதப்பா, நேராக எருசலேமில் போய் என்ன செய்யணும், எல்லாரும் கூட்டம் வந்திருக்க போது நீ மேஜிக் காட்டினேன்னா உன்னை எல்லாரும் நம்புவாங்க.
நம்புவாங்க.
என்ன சொல்கிறாங்க, பிரபலமாக விரும்புகிறவனுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. என்ன, உனக்கு ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் வேணும்னா எங்கே இந்த நாசரேத் ஊரில் இங்கே கிராமத்துலேயே நான் பண்ணேன்னா உனக்கு கூத்து நான் போகாது, நல்லா பெரிய இடத்துல போய் நான் செஞ்சேனும். ஓகே, பிசாசு பிடித்தவருடைய தலைவன் என்று சொன்னீங்க. அதே மாதிரி மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரத்துலையும் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம், மத்தேயு பதினொன்று வாசிக்க வேண்டாம், அப்படியே அப்படியே வச்சுக்கிங்க, வச்சுக்கிட்டே பார்த்துட்டு வாங்க. பதினாறு முதல் பத்தொன்பது வசனத்தில் மத்தேயுல பதினோராவது அதிகாரம், லூக்கா ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும். இது ரெண்டுலையும் என்ன சொல்கிறாரு, இந்த சந்ததியை யாருக்கு ஒப்பிடுவேன் ஆண்டவர் சொல்கிறாரு. ஏன்னா இந்த சந்ததி யாருக்கு ஒப்பிடுவேன், சந்தை வெளியிலே உட்கார்ந்து தங்கள் தோழரை பார்த்து, நாங்கள் உங்களுக்காக குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, உங்களுக்காக புலம்பினோம், நீங்கள் மாரடிக்கவில்லை என்று சொல்கிற பிள்ளைகளுக்கு ஒப்பாக இருக்கிறார். எப்படின்னா, யோவான் ஸ்நானகன் போஜனம் பண்ணுகிறவனாய் போஜனம் பண்ணாதவனாய் வந்தான், அதற்கு அவர்கள் பிசாசு பிடித்தவர் என்றார்கள். மனுஷகுமாரன் போஜனம் பண்ணுகிறவராய் வந்தார், அதற்கு இவர் அவர்கள் என்ன சொன்னாங்களா வாசிங்க, போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் மறுபடியும் கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது?
போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்றார்கள்.
ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதி உள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும் ஒப்புக்கொள்ளப்படும்.